அப்போ எனக்கு வயசு நாலு. அப்போ சித்தி ஏற்கனவே சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்ததுனால நிறைய சினிமா பட தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் அம்மாவை பார்த்தபோது நீங்கள் நடிக்கிறீங்களான்னு அம்மாவை கேட்டாங்க. அம்மா சம்மதிச்சாங்க. என் பள்ளிக்கூட வாழ்க்கையில் இதனால் ஒரு பாதிப்பு ஏற்பட்டதா என்றால் ஆமாம், ஏற்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கிளாஸ்மேட்ஸ், என்னுடன் படிக்கும் பெண்கள் என்னை எப்போதுமே வித்தியாசமாகத்தான் பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கெல்லாம் ஒரு நார்மல் ஃபேமிலி லைஃப். அப்பா வெளியே போவார், வேலைக்கு போவார், சம்பாதிப்பார், அம்மா வீட்டில் இருப்பாங்க. என்னுடைய குடும்ப சூழ்நிலையோ முற்றிலும் மாறுபட்டது. அப்பா இல்லை, அம்மா தான் வேலைக்கு போகணும், அம்மா தான் குடும்பத்தை காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் அம்மா ஒரு நடிகையாக இருந்ததுனால அந்த காலத்தில் நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவங்க சினிமா துறையில் ஈடுபடுறதுங்கிறது இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகத்தான் நம்ம சமுதாயத்தில் இருந்தது. அதனால் மற்ற பெண்கள் சில சமயத்தில் கேலியும் கிண்டலுமாக பேசுவாங்க. அதனால தானோ என்னவோ எல்லாவற்றிலையும் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் எனக்கு ஏற்பட்டு, probably it is because of that நான் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தி எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வருவேன்.